பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
ஆன்லைன் விளம்பரத்தை நம்பி தாய்லாந்து சென்ற ஸ்ரீ வைகுண்டத்தை சேர்ந்தவர் மாயமாகிவிட்டதாகவும் மத்திய மாநில அரசுகள் தனது கணவரை மீட்டுத் தர வேண்டும் எனவும் அவரது மனைவி கோரிக்கை விடுத்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் ஸ்ரீ வைகுண்டம் அருகே உள்ள வெள்ளூர் பிள்ளையார் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் முத்துக்குமார். இவருக்கு திருமணமாகி சுந்தரி எனும் மனைவியும் மூன்று வயதில் ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. முத்துக்குமார் அடிக்கடி ஏஜென்ட்டுகள் மூலம் வெளிநாடு செல்வதை வழக்கமாக கொண்டிருந்தார். திருமணத்திற்கு பின்னர் மீண்டும் வெளிநாடு சென்றுவிட்டு சென்ற மாதம்தான் ஊருக்கு வந்துள்ளார். இந்நிலையில் இரண்டு வாரங்களுக்கு முன்புதான் மீண்டும் தாய்லாந்து செல்ல இருப்பதாக மனைவியிடம் முத்துக்குமார் கூறியுள்ளார். அப்போது மனைவி சுந்தரி எந்த ஏஜென்ட் மூலம் செல்கிறீர்கள் என்று கேட்டுள்ளார். அதற்கு இந்த முறை நான் ஆன்லைன் மூலம் ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு கேட்டிருந்ததாகவும் அவர்கள் தன்னை வேலைக்கு அழைத்துள்ளதாகவும் முத்துக்குமார் கூறியுள்ளார். இதையடுத்து ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி முத்துக்குமார் தாய்லாந்து சென்றுள்ளார். பேங்காக் விமான நிலையம் சென்ற முத்துக்குமார் அங்கிருந்து வாட்ஸ்அப் மூலம் மனைவியிடம் பேசியுள்ளார். விமான நிலையத்தில் தாய்லாந்து நாட்டு மொபைல் சிம் கார்டு ஒன்றையும் வாங்கியுள்ளார். அங்கிருந்து கார் மூலம் தான் தங்க இருந்த ஓட்டலுக்கு சென்ற முத்துக்குமார் அதன்பின் எங்கு சென்றார் என தெரியவில்லை. அவரது மனைவி சுந்தரியிடமும் பேசாமல் இருப்பதாக கூறப்படுகிறது. தனது கணவரை பலமுறை தொடர்பு கொள்ள முயன்றும் கண்டுபிடிக்க முடியாததால் தூத்துக்குடி கலெக்டர் அலுவலகத்தில் சுந்தரி தனது குழந்தையுடன் வந்து தனது கணவரை கண்டுபிடித்து தருமாறு மனு கொடுத்தார்.